அ.தி.மு.க நிர்வாகிகள் மீது தி.மு.க அரசு பொய் வழக்கு புனைவது ஜனநாயகத்தை நசுக்கும் செயல் என அ.தி.மு.க பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். அ.தி.மு.க முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் மீது சிவில் பிரச்சினையில் பொய் வழக்கு பதிவு செய்து அவர் தலைமறைவாக இருக்கிறார் என்று செய்திகளை பரப்புவது சர்வாதிகாரத்தின் உச்சமாகும் என குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் சிறையில் உள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக் குமார் கடந்த ஓராண்டுக்கும் மேலாக தலைமறைவாக உள்ளதாகவும் அவரை கைது செய்து மத்திய அமலாக்கத்துறை வசம் ஒப்படைக்காமல் இரட்டை வேடம் போடுவது கடும் கண்டனத்திற்குரியது என்றும் தெரிவித்துள்ளார். வழக்கிற்கு எவ்வித சம்பந்தமும் இல்லாத கரூர் மாவட்ட அ.தி.மு.க நிர்வாகிகளின் வீடுகளில் சோதனை நடத்துவது, அவர்களை மிரட்டுவது சர்வாதிகாரத்தின் உச்சமாகும். இது மேலும் தொடர்ந்தால் அ.தி.மு.க சார்பில் மிகப்பெரிய அறப்போராட்டம் நடத்தப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி எச்சரித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.